பிள்ளையே, நீண்ட நாட்களாக சுமந்து வந்த நோயையும் யாரிடமும் சொல்ல முடியாத வலியையும் உன் தந்தை அறிந்திருக்கிறேன். இன்றோடு உன் நோய்களெல்லாம் விலகி உன் தந்தை உனக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். நீ என்னிடத்தில் வந்ததினால் இன்றோடு உன் உடலில் இருந்த நோய் விலகிப் போகிறது. உன் இரத்தத்தில், நரம்புகளில், எலும்புகளில் என் குணமாக்கும் வல்லமை பாய்கிறது. ஏசாயா அதிகாரம் ஐம்பத்து மூன்று வசனம் ஐந்து சொல்லப்பட்டது போல், அவர் காயங்களினால் நாம் குணமடைந்தோம். என் காயங்களால் உன் நோய் சுகமாகிறது. உன் பலவீனம் வலிமையாக மாறுகிறது. சங்கீதம் அதிகாரம் நூற்று மூன்று வசனம் மூன்றில் சொல்லப்பட்டது போல், உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறவர் என் பிள்ளை. என் முன்னால் என்ன பாவம் செய்திருந்தாலும் உன் தந்தை நான் மன்னிப்பேன். என் பிள்ளையை மன்னிக்கவும் அரவணைக்கவும் தான் நான் சிலுவை பாடுகளை ஏற்று என் பிள்ளை துன்பத்தை போக்கவும் அன்பு செய்யவும் தான் நான் வந்தேன். என் ஆசீர்வாதம் உன்னுடன் தான் இருக்கும். பயம் விலகி சமாதானம். என் செல்லமே, நீ பயந்த பயம் இனி உன்னை ஆளாது. டாக்டர் சொன்ன வார்த்தை அல்ல, நான் சொல்லுகிற வார்த்தை உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்து ஏழில் சொன்னது போல், என் சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கிறேன். உலகம் கொடுக்கிறது போல் நான் கொடுக்கவில்லை. உன் இதயத்தில் அமைதி இறங்குகிறது. உன் மனதில் குழப்பம் விலகுகிறது. திமோதேயும் அதிகாரம் ஒன்று வசனம் ஏழில், தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை அல்ல, வல்லமையின் அன்பின் தெளிந்த புத்தியின் ஆவியை தந்தார். இன்று முதல் நீ பயத்தின் பிள்ளை அல்ல, நீ விசுவாசத்தின் பிள்ளை. சங்கீதம் முப்பத்து நான்கு வசனம் பத்தொன்பது சொல்லப்பட்டது போல், நீதிமானுக்கு பல துன்பங்கள் உண்டு, கர்த்தர் அவைகளில் எல்லாம் இருந்து அவனை விடுவிக்கிறார். என் கண்மணியே, இந்த உலகத்தில் நிச்சயம் துன்பங்கள் உண்டு. மகனே, மகளே, நீதிமானாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு துன்பம், துயரம், வேதனை, நோய்கள் எல்லாம் உண்டு. ஆனால் அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கையும் என் பிள்ளைகளுக்கு உன் தந்தை நான் தருவேன். நோய், துன்பம், துயரம் இவற்றிலிருந்து வெற்றி கொண்டு என் பிள்ளைகள் விண்ணக வாழ்வுக்கு தயாராகுங்கள். ஒவ்வொரு நோயின் மீதும் உன் தந்தையின் ஆசீர்வாதம் பாய்கிறது. தலைவலி, மைக்ரேம், கண் எரிச்சல், பார்வை சோர்வு, காது வலி, கேள்வி குறைவு, பல்வலி, ஈறு பிரச்சனை, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, மார்பு வலி, மூச்சு திணறல், இதய சோர்வு, இதயத் துடிப்பு ஒழுங்கின்மை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், தைராய்டு பிரச்சனை, கல்லீரல் சோர்வு, முதுகு வலி, இடுப்பு வலி, எலும்பு தேய்மானம், நரம்பு வலி, இந்த வலிகள் எல்லாம் இருந்த இடத்தில் இப்போது என் அமைதி நிரம்புகிறது. என் பிள்ளை உடல் ஓய்வு பெறுகிறது. மன நரம்பு சார்ந்த சோர்வுகளை உன் தந்தை உன் மனதின் மேல் என் கையை வைத்து குணமாக்குகிறேன். என் பிள்ளையே, உன் மனதின் பாரம் உன் உடலின் வலிமையை விட கனமானது. உன் மன அழுத்தம், காரணமில்லாத பயம், பதட்டம், அதிக சோர்வு, கவலை, சிந்தனை, நினைவு திறன் குறைவு, திடீர் கோபம், மனதளர்ச்சி, தனிமை உணர்வு இவற்றின் மீது உன் தந்தை கை வைத்து குணமாக்குகிறேன். என் பிள்ளை, நீ தனியாக இல்லை, நீ மறக்கப்படவில்லை. உன் மனம் இப்பொழுது அமைதியாகிறது. என் பிள்ளைகள் மனதில் நம்பிக்கை வரும் நேரம் இது. என் செல்லமே, சுகம் பெறுவது மட்டுமல்ல, நீ ஆசீர்வாதமாக மாறுகிறாய். உன் உடல் வலிமை பெறுகிறது, உன் மனம் தெளிவு பெறுகிறது. நீண்ட நாட்களாக குணமாகாத வேதனை, மருத்துவர் ரிப்போர்ட் காரணமா என பயம், மீண்டும் மீண்டும் வரும் நோய், பலவீனமான உடல், எதிர்காலம் பற்றிய கவலை, இவை எல்லாவற்றின் மேல் இப்போது என் ஆசீர்வாதம் இறங்குகிறது. நீ நம்பிக்கையோடு எழுகிறாய், நீ அமைதியோடு நடக்கிறாய், நீ தைரியத்தோடு வாழ்கிறாய். உன் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு ஆசீர்வாதமும் புதிய ஆரம்பமும் உன் வாழ்வில் உதயமாகிறது. என் பிள்ளையே, நோய் போகிற இடத்தில் ஆசீர்வாதம் வருகிறது. கண்ணீர் இருந்த இடத்தில் சந்தோஷம் பிறக்கிறது. எரேமியா அதிகாரம் முப்பது வசனம் பதினேழு இல் சொல்லப்பட்டது போல், உனக்கு சுகமளித்து உன் காயங்களை நான் சுகப்படுத்துவேன். நீ இழந்த ஆண்டுகளை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். யோவேல் அதிகாரம் ரெண்டு வசனம் இருபத்து ஐந்தில் சொல்லப்பட்டது போல், வெட்டுக்கிளி உண்டாக்கிய ஆண்டுகளை நான் உங்களுக்கு திரும்பக் கொடுத்தேன். உன் வீட்டில் சமாதானம் வரும், உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் பெருகும். கர்த்தர் தமது முகத்தை உன்மேல் பிரகாசிக்க செய்யட்டும். கர்த்தர் உனக்கு சமாதானம் அருளட்டும். முழு சுகம் ஆசீர்வாதம் என் பிள்ளையை நோக்கி வருகிறது. என் பிள்ளையே, நீ சுகமாக மட்டுமல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவளாக வெளியே செல்கிறாய். என் பிள்ளைகள் மருத்துவ ரிப்போர்ட்டுக்காக காத்திருந்த பிள்ளைகளுக்கு இன்று மருத்துவர் ரிப்போர்ட் மாற்றப்படுகிறது. பயம் நம்பிக்கையாக மாறுகிறது. உன் ஆவி சுகமாக இருப்பது போல் நீ எல்லாவற்றிலும் சுகமாயிருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம், உன் வீட்டில் சமாதானம், உன் எதிர்காலத்தில் நம்பிக்கை. உன் தந்தை உன்னை ஆசீர்வதித்து பாதுகாப்பேன். ஆமேன்.